கோயிலோட தல விருட்சம் இலந்தை மரம். 3000 வருடம் முன்பு வைக்கப்பட்டுள்ள மரம். பார்த்துருக்கீங்களா? ஆண்டவன் இருக்கார் இல்லைன்னு கேட்குறீங்களா? 3000 வருஷமாக ஒரு மரம் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் பார்க்கறதுக்கே பல முடியலை. மரமாகி பெரிய விஷயம் அதெல்லாம். வாழ்க்கையில் வந்து ஒரு தடவையாவது எல்லாரும் இந்த கோயிலுக்கு வரணும்னு கேட்டுக்கிறேன். ஹாய், சாப்பிட்டீங்களா? எல்லாம் மரம் அது வேற பார்த்தீங்க. என் வயசுக்கு நான் இப்படி ஒரு மரத்தை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. எல்லாம் சிவாய நம. மரத்தை பார்த்தீங்கல்ல எப்படி இருக்கு சார்? உயிர் இன்னும் இருக்கு. இதுதான் இறைவன் அருள் என்பது பெரிய விஷயம்.